அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் நாணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையுடைய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளல் பெருமான் அவர்கள் சமரசுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று ஆரம்பித்து அந்த சங்கத்தினுடைய வழிமுறைகள், வாழ்க்கை முறைகள் என்ன என்பதையெல்லாம் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அதிலே 1லிருந்து 5 திருமுறை ஒன்று, 6ஆம் திருமுறை ஒன்று மற்றும் உரைநடை பகுதி என்ற நூலும் நமக்கு வெளிவந்திருக்கிறது. அதை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். எல்லா பாடல்களிலும் எல்லா உரைநடைகளிலும் முடிந்த முடிவாக வடித்து தந்த எசன்ஸ், அதாவது சாரம் என்னவென்று பார்த்தோமானால், மனிதனாக பிறப்பெடுத்தவன் மரணத்தை வெல்ல வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படையான கொள்கை. ஆனால்தான் வள்ளல் பெருமான் அவர்கள் சாகாதவனே சன்மார்க்கி என்று சொல்லுகிறார்கள். அப்போ சாகாமல் இருப்பதற்கு என்ன வழிமுறைகளை நாம் பயிற்சி எடுக்க வேண்டும், அதற்காக வாழ்க்கை முறையிலே என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நிறைய விவரங்களை சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் வள்ளல் பெருமான் அவர்கள் இறுதியாக ஒரு 4 விண்ணப்பத்தை தருகிறார்கள். அதிலே சமரசுத்த சன்மார்க்க சத்திய விண்ணப்பம் என்றும், சமரசுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம் என்றும், சமரசுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணப்பம் என்றும், சமரசுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பம் என்றும் 4 விண்ணப்பங்களை மிக தெளிவாக நமக்கு தந்திருக்கிறார்கள். அதை சன்மார்க்கத்திலே பயிற்சி எடுப்பவர்கள், சன்மார்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அதை முழுமையாக படித்தார்களா படிக்கவில்லையா என்பது எனக்கு தெரியவில்லை.
இருந்தாலும் நாம் முக்கியமாக அதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய அறிவுக்கு விருந்தாக அது கிடைத்த பொருள். ஆனால்தான் இன்று நான் முதலிலே சமரசுத்த சன்மார்க்க சத்திய விண்ணப்பம் என்ற தலைப்பில் வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் இப்பொழுது சற்று தெரிந்து கொள்வோம். எவ்வளவு பெரிய விஷயத்தை எத்தனையோ ஞானிகள் அருளாளர்கள் உலகில் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரையில் சொல்ல முடியாத சொல்ல தெரியாத கருத்துக்களை மிக தெளிவாக சமரசுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதை நாம் அனுதினமும் படித்து படித்து அதில் உள்ள கருத்துக்களை தெரிந்து கொண்டோமானால் மரணத்தை வெல்லுவது எந்த வழியாக வள்ளல் பெருமான் பெற்றார் என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். வள்ளல் பெருமான் அவர்கள் வடலூரிலே கடவுளுக்கென்று மற்றவர்கள் கட்டியது போல ஆலயம், கோயில், சர்ச்சு, மசூதி என்று பெயர் வைக்காமல் சமரசுத்த சத்திய ஞான சபை என்று பெயர் வைத்து அந்த சத்திய ஞான சபை உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். 1872ஆம் ஆண்டு கட்டி அதை தோற்றுவித்து அந்த சபையினுடைய விளக்கத்தை நமக்கு இங்கே தெரியப்படுத்துகிறார்கள். அதில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் சொல்லுகிறார்கள், வள்ளல் பெருமான் அவர்கள் வடலூருக்கு உத்தர ஞான சித்திபுரம் என்றும் உத்தர ஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்கச் சிறப்பு பெயர்களும் பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியலால் குறிக்கப்பட்ட குறிப்பு பெயர்களும் பெற்று விளங்குகின்ற தெய்வப்பதியினிடத்தே. ரொம்ப நம்ம நல்லா கவனிக்கணும். வள்ளலார் வச்ச பேர் எதுன்னா உத்தர ஞான சித்திபுரம் என்றும் உத்தர ஞான சிதம்பரம் என்றும் பெயர் வைக்கிறார். அப்போது பூர்வ ஞான சித்திபுரம் இருக்கிறது, பூர்வ ஞான சிதம்பரம் என்றும் இருக்கிறது. அதற்கு பதிலாக, அதற்கு எதிர்ப்பாக, இல்லை அதையெல்லாம் உண்மையல்ல என்பதை புரிந்து கொள்வதற்காக வள்ளல் பெருமான் வடலூரிலே உத்தர ஞான சித்திபுரம் என்றும் உத்தர ஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்கச்சிறப்பு பெயர்களும், அதாவது திருவருள்னா இறைவனால் கொடுக்கப்பட்ட பெயர்களை தவிர நான் சொல்லவில்லை என்பது பொருளாகிறது. அதற்கு முன்னாடி அந்த இடத்திற்கு பெயர் என்னவென்றால் பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியலால் குறிப்பப்பட்ட குறிப்பிட்ட பெயர்களும் பெற்று விளங்குகின்ற தெய்வப்பதியினிடத்தே.
அப்போது உலகில் சொல்லுவது பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் சொல்லப்பட்டது. வடலூர் வள்ளல் பெருமான் வந்து சத்தியஞான சபையை கட்டிவிட்ட பிறகு அதற்கு உத்தரஞான சித்திபுரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் பெயர் சூட்டுகிறார். எதற்காக என்றால், அப்படி விளங்குகின்ற தெய்வப்பதியினிடத்தே இயற்கை விளக்க நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவானுபவ ஞான சபையில். அந்த ஞான சபைக்கு என்ன சொல்கிறார் வள்ளல் பெருமான்? இயற்கை உண்மை என்று பெயர் வைக்கவில்லை. இயற்கை விளக்க நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவானுபவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவுருவை தரித்து. இயற்கை விளக்கம் என்பது சத்திய ஞான சபையினுடைய தோற்றம். அதில் உள்ளே இருப்பதுதான் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவருளை தரித்து. அங்கே என்ன இருக்கிறது? இயற்கை உண்மையான திருவருள் இருக்கிறது. அது நம்ம கண்களுக்கு தெரியாது. இயற்கை என்ப நிறைவாகிய சிவானந்த ஒரும திருநடச் செய்கையை எவ்வுயிரும் இன்பமடைதற் பொருட்டே செய்தருளுகின்ற. யாரு? இயற்கை உண்மை என்ற சத்தியஞான சபையின் கண் இயற்கை உண்மை நிறைவாகி, அதாவது மிக தெளிவாக சொல்கிறாருங்க, இயற்கை விளக்க நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவானந்த ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவுருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநடச் செய்கையை எவ்வுயிரும் இன்பமடைதற் பொருட்டே செய்தருளுகின்ற. யாரு? எல்லாம் வல்ல தனித்தலைமை கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அந்த சபையில் யார் இருக்காங்க? எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கண்ணுக்கு தெரியாமல் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தேவரீர் திருவருட் சமூகத்தில் யான் செய்து கொள்ளுகின்ற சமர சுத்த சன்மார்க்க சத்திய சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். அதுக்கு பேர் என்ன? சமர சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம் என்னவென்பதை நமக்கு தெளிவாக சொல்கிறார். நம்ம நல்லா ஊன்றி கவனிக்கணும். இவ்வுலகத்தினிடத்தே ஆறறி உள்ள உயர்வுடைத்தாகிய தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறந்து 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 அதற்குண்டான மரணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, பிணிகள் வந்து கொண்டே. அதை வள்ளலாரே தெளிவாக சொல்கிறார் பாருங்க. இவ்வுலகத்தினிடத்து ஆறறிவுள்ள உயருடைத்தாகிய தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம், இதான் ஒவ்வொரு பிறவிலும் நமக்கு வந்து கொண்டே இருப்பது தொடர்ச்சியாக. என்ன வருது? மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டுமென்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. வள்ளலார் வாழ்ந்த காலத்திலிருந்து இறுதியாக அவர் ஆண்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் செய்வது என்னவென்றால், இதுவரையில் எனக்கு இடைக்கிடை நேருகின்ற, அதாவது எல்லா மனிதர்களுக்கும் ஏற்படுகின்ற என்ன மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம், இது எந்த காலத்தில் நம்ம விட்டு விலகுவதில்லை. இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் நம்ம பிறப்பெடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆதலால் இதை நீக்குவதற்கு என்ன செய்யணும்? இதை நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டும் என்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. இதுதான் வள்ளல் பெருமானுடைய அடிப்படையான வேண்டுகோள். நான் மறுபடியும் பிறப்பெடுக்கக்கூடாது, இறப்பெடுக்கக்கூடாது, என்றும் அழியாத நித்திய தேகம். அதுக்கு பேர் என்ன? பேரின்ப சித்தி பெருவாழ்வு பெற்று வாழ்தல் வேண்டும் என்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. இதற்கு என்ன பண்ணணும்? அதை தான் அடுத்தது வள்ளலார் சொல்கிறாரு. இதற்கு எனது விருப்ப முயற்சி இங்கனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் பெறக்கூடும் என்று அறிய தொடங்கிய தருணத்தே. ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதற்கு முன்னாடி வள்ளல் பெருமான் என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். இறுதியாக வள்ளல் பெருமான் நமக்கு ஒரு பேர் உண்மையை இங்கே நமக்கு சொல்லுகிறார்கள். எனது விருப்ப முயற்சி இங்கனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தை நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் பெறக்கூடும் என்று அறியத் தொடங்கிய தருணத்தே, நான் எதனால் இதை நான் பெற முடியும் என்று நான் தெரிந்து கொள்ளுகின்ற காலத்திலே ஒரு பேர் உண்மையை நான் வள்ளல் பெருமானுக்கு இறைவன் சொல்லுகிறாராம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எதை எதையோ பிடித்து கொண்டு மரணமிலா பெருவாழ் வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு பேர் உண்மையை வள்ளல் பெருமான் இறுதியாக நமக்கு சொல்லித் தருகிறார், பதிவு செய்து வைத்திருக்கிறார். அவர் சொல்லுவது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார் பாருங்க. வேறு எந்த வழியாலும் பெறக்கூடாது. நாம் என்னென்ன வழிகளை கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம், மரணமிலா பெருவாழ் வாழ்வதற்கும் நித்திய தேகமாக வாழ்வதற்கும் பேரின்ப சித்தி பெருவாழ் வாழ்வதற்கும் பல வகையிலே பல வழிமுறைகளிலே பல பேர் சொன்ன வழித்தடங்களிலே சென்று அழிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வள்ளல் பெருமான் இங்கே என்ன சொல்கிறாரு? வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது, எல்லாமுடைய கடவுளது திருவருள் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடும். எல்லாம் வல்ல கடவுளுடைய சுதந்திரம் ஒன்றாலே பெறக்கூடும் என்று தேவரின் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியால் கிடைக்கும் என்று அறிய தொடங்கிய தருணத்து, நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது, எல்லாமுடைய கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறக்கூடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளுடைய திருவருளை பெற்றால் மட்டும்தான் இந்த மரணம், பிணி, மூப்பு, பயம் என்ற துன்பங்களிலிருந்து நாம் விடுபட முடியும். ஆனால் தேவரின் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். இறைவன் சொல்லிய வண்ணம் நான் இப்பொழுது தெரிந்து கொண்டேன். பின்னர் அதற்கு பின்னாடி நான் என்ன செய்ய போகிறேன்? திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியால் கிடைக்கும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து, இந்த உண்மையை நாம் தெரிந்து கொள்வதற்கு வழி தேடுகின்ற பொழுது சொல்லுகின்றார், எனது யான் என்னும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கிய விடத்தே கிடைக்கும் என்று தேவரே திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். இதை விட பெரிய ஒரு உண்மையை யாருமே இதுவரையிலும் சொல்லாத ஒரு விளக்கத்தை வள்ளல் பெருமான் சொல்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட சுதந்திரம் மூன்று இருக்கிறது. அந்த மூன்று சுதந்திரத்தை வைத்து கொண்டுதான் நாம் விளையாடி கொண்டிருக்கிறோம். அது என்ன சுதந்திரம்?
எனது யான் என்னும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கிய விடத்தே கிடைக்கும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். இது மூன்று நீங்க விடுது என்ன கிடைக்கும்? அப்பொழுதுதான் இறைவனிடத்திலிருந்து தொடர்பு கிடைத்து இறைவனுடைய திருவருளை பெற முடியும் என்று திட்டவட்டமாக சொல்லுகிறார். ஆதலில் வள்ளல் பெருமான் என்ன சொல்றார் பாருங்க. எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரி திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். இது வெளியே நம்ம யாராவது அப்படி கொடுத்துருக்குறோமா? நமக்கு கிடைத்த இறைவனால் கொடுக்கப்பட்டது தான் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம். இந்த மூன்று சுதந்திரமும் நம்மகிட்ட இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு என்ன வருது? அதை அனுபவிப்பதால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆதலால் வள்ளல் பெருமான் என்ன பண்ணுறாரு? திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். கொடுத்த தருணத்தே, கொடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் தெரியலையா, கொடுத்த தருணத்தே இத்தேகமும் ஜீவனும் போக பொருள்களும் சர்வ சுதந்திரராகிய கடவுள் பெருங்கருணையால் கொடுக்க பெற்றனம் அன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றன அல்ல என்னும் உண்மையை அருளால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன். இப்போ இந்த சுதந்திரமெல்லாம் நம்ம தான் எடுத்துக்கிட்டோம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். இறைவன் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக இந்த மூன்று சுதந்திரமும் கொடுத்திருக்கிறார் என்பதை அருளால் அறிவிக்க அறிந்தேன். சாதாரண அறிவை கொண்டு நான் அறிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய திருவருளை பெற்ற பின்பு திருவருளுடைய கருணையினால் இந்த உண்மைகளெல்லாம் நான் தெரிந்து கொண்டதால் அதனால் நான் அந்த மூன்று தேகத்தையும் திருவருட்கே திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அப்போ நமது சுதந்திரத்தால் பெற்றன அல்ல என்னும் உண்மையை அருளால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன். இனி இத்தேகத்தினிடத்தும் ஜீவனிடத்தும் போக பொருளிடத்தும் தேவரே திருவருட் சாட்சியாக எனக்கு எவ்விதத்தும் யாதோர் சுதந்திர தோற்றமும் தோற்றப்பட மாட்டாது. தேவரீர் திருவருட் சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்தருளி மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வில் என்னை வாழ்வித்தல் வேண்டும். இதில் நம்ம என்ன உண்மை தெரிஞ்சுக்கிட்டோம்? அது சொல்லியதோடு மட்டுமல்லாமல் இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் நான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த உண்மையை தெரியாமல் இதுவரையில் வாழ்ந்து வந்த இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து அவரவர்களையும் உரிமை உடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். தேவரீர் பெருங்கருணை ஆட்சிக்கு வந்தனம் வந்தனம் என்று சமரசுத்த சத்திய சன்மார்க்க சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பத்தில் மிக தெளிவாக நமக்கு பதிவு செய்திருக்கிறார். அப்போது நம்ம இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? வள்ளல் பெருமான் இந்த உலக வாழ்க்கைக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரமாகிய தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரத்தையும் யார் திருப்பி இறைவனிடத்திலே திருப்பி கொடுத்து இறைவனுடைய சுதந்திரத்தை பெறுகிறார்களோ அவர்கள்தான் மரணத்தை வெல்ல முடியும் என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். அதனால தான் பாடலிலே சொல்லுகின்ற பொழுது கூட வள்ளல் பெருமான் இதற்கு முன்னாடி படமுடியாது இனித்துயரம் படமுடியாத அரசே பட்டதெல்லாம் போதும், இந்த பயம் தீர்த்து இப்பொழுது என் உடல் உயிர் ஆதியெல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் ஒரு ஆதியெல்லாம் உவந்தெனக்கே அளிப்பாய், வடலூர் சிற்றம்பலத்தே வாழ்வாய், என் கண்ணொன் மணியே, என் குருமணியே, மாணிக்க மணியே, நடன சிகாமணியே, நன்மணியே, ஞான நன்மணியே, பொன்மணியே, நடராஜ மணியே என்று சொல்லுகிறார். அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்? வள்ளல் பெருமான் திருப்பி கொடுத்து விட்டார். எதை கொடுத்து விட்டார்? தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்ற மூவகை சுதந்திரத்தினால்தான் நான் மரணத்தை வெல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். ஆதலால் இந்த உண்மையை தெரிந்ததால் திருப்பி கொடுத்து விட்டேன். ஆதலால் உன்னுடைய சுதந்திரத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் கேட்கிறார். அதை தான் சொல்கிறார் வள்ளலார் மறுபடியும். நம்ம எல்லாம் நம்ம ஊன்றி ஒன்றொன்றை படித்தால்தான் நமக்கு வள்ளல் பெருமான் சொல்லிய மரணமிலா பெருவாழ்வு என்ன என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழ்க்கை வாழ்வதற்கு வசதியாக இருக்கும். அடுத்து சொல்கிறாரு, என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டான். இவர் கொடுத்துட்டு அவர் வாங்கிட்டாராம். என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டான், தன் உடலும் தன் பொருளும் தன் உயிரும் என்னிடத்தே தந்தார். அருட்சிவை அருட்சிற்றவை அப்பா என்று அழைத்தேன், வந்தான் வந்தான் உள் மகிழ்ந்தே. இந்த மூன்று சுதந்திரத்தையும் கொடுத்துவிட்ட பிறகு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவருள் சுதந்திரத்தை வள்ளல் பெருமான் அவர்களுக்கு வழங்கிவிட்டார். ஆதலால் அவர் மரணமிலா பெருவாழ்வு என்ற அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அது அடுத்துக்கடுத்தும் சொல்றாரு. தன் தேகம் எனக்களித்தார், தம் அருளும் பொருளும் தம்மையும் இங்கு எனக்களித்தார், எம்மையினும் பிரியார், என் தேகமதில் புகுந்தார், என் உள்ளத்தே இருந்தார், என் உயிரில் கலந்து நடத்திரைவர் காலையிலே வந்தே இங்கு அமர்ந்தருள்வார். ஆதலினால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து வைத்திடு, இதற்கு சந்தேகம் இல்லை எந்தன் தனித்தலைவர் வார்த்தை, சத்தியம் சத்தியமாதே சத்தியம் சத்தியமே என்று சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? சித்தி வளாக திருமாளிகையிலே இறைவன் வந்து அமருகிறார். இறைவன் தன்னுடைய உடல் பொருள் ஆவியெல்லாம் என்னிடத்திலே கொடுத்து விட்டார். நான் இறைவனுடைய இரண்டரை கலந்து நான் அவருடைய உடம்பிலே உயிரிலே எல்லாம் கலந்து திருவருட் சுதந்திரத்தை பெற்று மரணமிலா பெருவாழ்வு என்ற நித்திய தேக வாழ்வை பெற்றுக்கொண்டு வாழப்போகிறேன். ஆதலால் இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை அசுத்த பூதகாரிய தேகங்களை எல்லாம் விலக்கி இறைவனுடைய அருள் சுதந்திரம் நிரம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை வெட்ட வெளிச்சமாக சொல்லுகிறார் இங்கே. அதுக்கடுத்தது ஒன்றும் சொல்றாரு, மகனே சுதந்திரம் உனக்கே கொடுத்தனன், உனது தூயனல் உடம்பினில் புகுந்தோம், இதந்தரு உளத்தில் இருந்தனம் உனையே இன்புறக் கலந்தனம், அழியா பதந்தனில் வாழ்க அருட்பெருஞ்சோதி பரிசு பெற்றிடுக, பொற்சபையும் திதந்தரு சபையும் போற்றுக என்றாய் தெய்வமே வாழ்க நின் நீரே வாழ்க நின் சீரே என்று சொல்லுகிறார். இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? எத்தனையோ பேர் மரணமிலா பெருவாழ் வாழ்வதற்கு வழி தெரியாமல் இருப்பவர்கள், அதனுடைய உண்மை தெரியாமல் இருப்பவர்கள், வள்ளலாரை பற்றி தாறுமாறாக தன்னுடைய மனம் போனபடி பேசக்கூடியவர்களும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இறைவன் யார் என்பது தெரியாது, இறைவனுடைய அருள் என்பது தெரியாது, அருளுடைய தன்மை என்பது தெரியாது, அருளை பெறக்கூடிய வாழ்க்கை வழிமுறைகளும் தெரியாது. இதையெல்லாம் இந்த உலக மக்களுக்கு வள்ளல் பெருமான் மனித தேகம் எடுத்த அத்தனை பேரும் மரணமிலா பெருவாழ்வு வாழ்வதற்காகத்தான் இறைவன் மனிதர்களை படைத்தான் என்ற உண்மையை சொல்லி, இதுவரையில் மூடி மறைத்திருந்த இந்த உண்மையை வெட்ட வெளிச்சமாக்கி உலக மக்களுக்கெல்லாம் உண்மையை எடுத்துரைக்க வந்தவர்தான் வள்ளலார். வந்ததோடு மட்டுமல்லாமல் மரணமிலா பெருவாழ்வு என்ற அந்த மாபெரும் சக்தி பெற்ற பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டு தானும் எல்லோரும் அவர் போல வாழ வேண்டும் என்ற ஒரு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உள்ளத்தோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார். நாம் அவையெல்லாம் தெரிந்து அறிந்து புரிந்து பின்பற்றி வாழ்ந்தோமானால் நாம் மரணமிலா பெருவாழ்வு வாழ்வது என்பது நிச்சயம், சத்தியம் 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 என்று கூறிக்கொண்டு இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.